ஏம்மா, அந்த வீடு தான்மா. வா. ஓனர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். என்ன கேட்டாலும் ஆமான்னு மட்டும் சொல்லுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். சரியா?
ஆமா தானே சொல்லணும், சொல்லிட்டா போச்சு.
ஆமா தானே சொல்லணும், சொல்லிட்டா போச்சு.
வாங்க மேடம். மேடம்,
என்னப்பா?
வீடு பார்க்க வந்திருக்காங்க மேடம். நல்ல பார்ட்டி. ஓகே, உடனே அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
சரிப்பா, வாங்க சொல்லு.
5 minutes later.
Madam, வீடெல்லாம் பார்த்துட்டாங்க மேடம்.
வீடு எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாங்க.
இங்க பாருங்க, மாசம் 15,000 ரூபாய் வாடகை, 6 மாசத்துக்கு வாடகை அட்வான்ஸா கொடுத்துருங்க. தண்ணி, கரண்ட் இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. எனக்கு மாசம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா டான்னு வாடகை கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
என்னப்பா?
படிச்சவங்க மேடம், கொஞ்சம் ஷார்ட்டாக தான் பேசுவாங்க.
ஆமாங்க.
ஆமா ஆமாங்கண்ணா, எனக்கு தான் புரிஞ்சுக்கிறது, வேற ஏதாவது பேச சொல்ல.
அதான் ஆமான்னு சொல்றல, சும்மா பேசு பேசுன்னு பெணாத்திட்டு இருக்கிற.
ஐயோ.
யோ, மார்க்கெட்டுக்கு டைம் ஆச்சு, வாயா போ.